பத்ரு போருடைய சமயத்திலே ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கின்றார்கள், நாம் என்ன செய்யலாம், நாம் என்ன செய்யலாம் என்பதாக. முஹாஜிர்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய பாதையிலே ஊரை விட்டு வெளியே சென்று போர் புரிவோம், அதனால் என்ன ஆனாலும் சரி என்பதாக. அன்சாரிகள் எதிர்பார்த்து கொண்டு பேசாமல் உட்கார்ந்து கொண்டே இருக்கிறார்கள். என்ன நடக்கப் போகிறது ஒன்றும் புரியவில்லை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருக்கின்றார்கள். அப்போது சஅத் இப்னு முஆத் எழுகின்றார்கள், அல்லாஹ்வின் தூதரே, கன்னக தஅனீனா, நீங்கள் எங்களை நாடுகின்றீர்களோ, எங்களிடத்திலிருந்து பதிலை எதிர்பார்க்கிறீர்களா என்பதாக. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நஅம், அன்சாரிகளாகிய உங்களிடத்திலிருந்து நான் எதிர்பார்க்கிறேன் பதிலை. சஅத் இப்னு முஆத் எழுந்து சொன்னார்கள், யா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இஸ்ரவேலர்கள் மூசாவிற்கு சொன்னது போன்று நாங்கள் சொல்ல மாட்டோம். இஸ்ஹப் அன்த வ ரப்புக ஃபகாத்திலா இன்னா ஹுனா காயிதுன், நீயும் உனது இறைவனும் சென்று போர் புரியுங்கள், வெற்றி கொண்டால் எங்களுக்கு செய்தி அனுப்புங்கள், நாங்கள் வருகிறோம் என்று இஸ்ரவேலர்கள் சொன்னார்களே, அப்படி நாங்கள் சொல்ல மாட்டோம். நாங்கள் என்ன செய்வோம் தெரியுமா? லவ் அமர்தனா அன் நகூதல் பிஹார லகுத்னாஹா, லவ் அமர்தனா அன் நர்ரிப பிஅக்பாதி இப்லினா இலா பர்கில் கிமாத் லதரப்னா. எங்களை கடலுக்குள் குதிக்க கூறினால் நாங்கள் கடலுக்குள் குதிப்போம், மலையிலிருந்து விழச் சொன்னால் நாங்கள் விழுந்து விடுவோம், அல்லது மக்காவிற்கே நேரடியாக செல்ல வேண்டும் என்று எங்களுக்கு கட்டளையிட்டாலும் எங்களது உயிரை மதிக்க மாட்டோம், நாங்கள் செல்வோம் என்பதாக. அன்பிற்குரியவர்களே, அந்த அளவிற்கு அல்லாஹு தஆலா அந்த மக்களை தேர்ந்தெடுத்தான்.